நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க பிரண்டை செடி தாங்க இது. இது ஒரே கொத்து தான் அப்படி நட்டு விட்டேன். பார்த்தீங்கன்னா இப்போ நான் தேவையான அளவுக்கு அப்பப்போ எப்போயாச்சும் ஒரு டைம் அதை கிள்ளி துவையல் பண்ணிக்கிறேன். இந்த பிரண்டையை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மூணு கணு வரைக்கும் தாங்க பிரண்டையை வந்துட்டு நம்ம கிள்ளிக்கணும். அதுக்கு மேலே நம்ம சேர்த்து கிள்ளனோம்னா அது வந்துட்டு முத்தி போயிருக்கும். அதனால் இந்த மூணு கணு வரைக்கும் அந்த கொழுந்தாக இருக்கு இல்லையா, அதை மட்டும் கிள்ளி எடுத்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா உடச்சி எடுத்தோம்னா மேல் தோல் சுற்றி இருக்க நார் எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம துவையல் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம முத்தி போனது இல்லை இதை வந்துட்டு க்ளீன் பண்ணாமல் பண்ணோம்னா ஒரு மாதிரி நமிச்சல் கொடுக்கும். நமிச்சல் தன்மை உடையது இது. அதனால் வந்துட்டு நம்ம சுற்றி இருக்கிறது இந்த மாதிரி உடைச்சோம்னாவே அந்த சுற்றி இருக்க நார் தோல் எல்லாமே வந்துடும். அதை நம்ம நெகத்தாலேயே போதுமான அளவுக்கு இப்படி நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மூணு கணு வரைக்கும் தான் நம்ம செடியிலேருந்தே கிள்ளணும். அதுக்கு மேலே கிள்ளக்கூடாது. முத்தி போனதெல்லாம் நம்ம போட்டு யூஸ் பண்ணக்கூடாது, அது நமிச்சல் கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி எலசாக இருக்கிறத க்ளீன் பண்ணிக்கோங்க.